வணக்கம். Valam Valamariya Aaval. ஒரு முக்கியமான தகவல் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இன்னைக்கு இல்லை, இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க பேரில் ஏதாவது பேங்க் டெபாசிட் இருந்திருக்கலாம், அது எங்களுக்கு தெரியல, அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இல்லை நாங்களே எங்களுடைய ஃபேமிலியிலே டெபாசிட் பண்ணதெல்லாம் எங்கள் டீட்டெயில்ஸ் இல்லை அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது எளிமையாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட UDGAM அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது இதே போல் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, செபி ஒரு லேட்டஸ்டாக ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. MITRA MITRA mutual fund investment tracing and retrieval system சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக என்ன பண்ண போகிறாங்கன்னா, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் தகவல்களை கொடுத்தோம்னா, ஏன்னா இன்றைக்கி KYC norms வந்துருச்சு, நம்ம பேன் நம்பர் கொடுத்து நம்ம டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பழைய இதில் அப்படி எடுக்க முடியாது. ஆனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் விரைவில் வரப்போகிறது. இது வரும்போது உங்களுக்கு தகவல் நாங்கள் தெரிவிக்கிறோம். தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.